தராசு தள்ளி பேலன்ஸ் ஆயிடுது. இங்க 5 பாயிண்ட், இங்க 5 பாயிண்ட், 5 கருத்து 5 கருத்து ரெண்டு பக்கமும் பதிவு பண்ணி வச்சிருக்கிறேன். மிக சிறப்பு. இந்நாள் பக்தர்களுக்கு குறைஞ்ச ஆள் இல்ல சாமி, அவங்கள்ட்டையும் பேசுறாரு, உங்கள்கிட்ட நேரில் பேசுறாரு, அவங்கள்ட்ட இன்னொரு இன்டைரக்டா பேசுறாரு. ஆனா அவங்களுக்கு உறுதியா நம்புறாங்க, எங்களோட சாமி பேசிட்டு தான் இருக்கிறாரு. இந்த நம்பிக்கை, சாமி சொன்னாரா, நம்பிக்கையே சிறந்தது. கடவுளை காட்டிலும் நம்பிக்கை மேலானது என்கிற பதத்தை தான் எழுதி வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு நீங்கள்லாம் நம்பாத ஆட்கள், அதை நேரில் உங்களை பார்த்து சொல்லியிருக்காரு, இவங்கெல்லாம் நல்ல பிள்ளைங்க, நேரில் பார்க்காட்டாலும் என்னை நம்பும் அப்படின்னு உங்களை விட சாமி இவங்க மேல பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. அதுல இவங்க ஒருபடி மேல இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. தராசு இங்க தாந்துக்கு உயர்ற மாதிரி இருக்குது. இது சரியாங்கிறதை என்னோடு பகவானை நேரில் தரிசித்த கயிலை கோ. விஸ்வநாத் அவர்கள் இப்போது பேசுவாங்க.
Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. கண்ணுக்கு தெரிகிற இந்த உலகத்தில் உள்ள விஷயங்கள், ஒரு டாக்டரா இருக்கலாம், ஒரு வக்கீலா இருக்கலாம், அல்லது வேற தொழில் செய்யக்கூடிய ஒரு இன்ஜினியரோ ஏதாவது ஒருத்தர் இருக்கலாம். அவங்க படிச்சு முடிச்சு ஒரு தொழிலை செய்யறாங்க. அவங்க முதல்ல படிச்சுட்டாங்க. அந்த தொழில் செய்யும் போது அதற்கு அடுத்த கட்டம் ஒரு 5 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு, 20 வருஷம் கழிச்சு கூட வரக்கூடிய ஜூனியர்ஸ் டைரக்டா போய் அந்த தொழில கை வைக்க முடியாது. டைரக்டா போய் தொழில கை வச்சான்னா மிக குறுகிய காலத்தில் லாபத்தை ஈட்ட முடியாது. இது உலகின் விஷயம். ஒரு டாக்டர்னு இருந்தா ஒரு ஹவுஸ் சர்ஜனா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதுல ஏற்கனவே நிறைய நோயாளிகளை பார்த்து, நீங்க இதே நேரத்துல சுவாமிகளை பார்த்து விட்டு சென்ற அந்த பக்தர்களிடம் அணுகி அணுக்க தொண்டர்களாக இருந்தால் அவருடைய அருமை பெருமை எல்லாத்தையும் அவங்க மூலம் அந்த புதியவர்களுக்கு கடத்தப்படும். இதே மாதிரி ஒரு வக்கீலாக இருந்தால், ஒரு வக்கீலாக பல வருஷம் பிராக்டிஸ் பண்ணவங்கள்ட்ட கூட போய் இருந்து அந்த வித்தைகளை எல்லாம் கற்றுக்கொண்டால் அவரும் பெரியவர் வக்கீலாக வருவார். இதே மாதிரிதான் ஸ்பிரிச்சுவல் ஃபீல்ட்லையும் நம்மளும் அப்படிதான். சைவ குறவர்கள் அத்தனை பேரும் அந்த சிவனுடைய அனுபவத்தை அனுபவித்து பாடினார்கள். அப்புறம் நம்ம ராமலிங்க சுவாமிகள் வள்ளலார் அவர்களும் அப்படிதான் அனுபவித்து பாடினார்கள். அனுபவம் கிடைப்பதற்காக பாடினார்கள். அருள் கிடைத்த பிறகு பாடினார்கள். இதையெல்லாம் வைத்துக் கொண்டு அவர்கள் காட்டிய வழியில் நாம் வந்தாதான் நமக்கு அந்த அனுபவம் அதிகமாக கிடைக்கிறது. இப்ப பணத்தினுடைய மதிப்பு அப்ப 100 ரூபா கிடைச்சிருக்கலாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அதனுடைய மதிப்பு இப்ப வேணா கொஞ்சம் குறைவா இருக்கலாம். ஆனால் புதிய பக்தர்களுக்கு 1000 ரூபாய் பெரிய மதிப்பா தெரியும். இது மதிப்பீடு வந்து காலத்துக்கு காலம் மாறும். அதே மாதிரி முதலில் சந்தித்த, நேரில் சந்தித்த பக்தர்கள் அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து தான் அவர்கள் அந்த குருமார்களின் மகிமையை அறிய முடியும் என்பது என்னுடைய வாதம். அதாவது சுவாமியை வந்து அப்பதான் இப்போ வந்து ஈஸியா பார்த்துடலாம், நிறைய மீடியா இருக்கு. இப்போ டிஜிட்டல் எரால என்னென்னலாமோ நடந்துகிட்டு இருக்கு. ஒரு செகண்ட்ல எங்க இருந்து அங்க அனுப்பிடலாம், அடுத்த செகண்ட்ல அங்க இருந்து அங்க அனுப்பிடலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா அப்போ இல்ல, நாகர்கோயில இருந்து திருவண்ணாமலைக்கு வரணும்னாலே 10-15 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்து சாமியை எங்க இருக்காங்கன்னு தேடி பிடித்து சாமியை நேரில் பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட ஆட்கள் அங்க இருந்திருக்காங்க. அப்பம் ஏற்பட்ட அனுபவங்கள் அதிகம். சுவாமியை தேடி பிடித்து பாடி அவர் முன்னால் பாட்டுக்களை பாடி அவர் திருப்பி தட்டி கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அந்த நிகழ்வு இருக்கிறதே, அந்த நிகழ்ச்சி இருக்கிறதே, அதனுடைய அனுபவத்தினுடைய மதிப்பு அதிகம், அதனுடைய பெருமை அதிகம், அதிலிருந்து ஈட்டிய அந்த அனுபவம் அதிகம். அதை அப்படியே வாங்கி புழிந்து சாறாக நாங்கள் ஜூஸ் மாதிரி அடுத்த தலைமுறைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால் இவர்கள் இதையும் அந்த டிஜிட்டல் வேர்ல்ட்ல இருக்கக்கூடிய அந்த மீடியாக்களையும் அந்த கருவிகளையும் வைத்து அவர்கள் ரொம்ப ஃபாஸ்டா போறது மாதிரி தெரியும்.
அருமை அருமை அருமை.
இது பட்டிமன்றத்திற்காக நான் சொன்ன விஷயம்தான். அதே மாதிரி நாம் ஒரு பொருள் கிடைப்பதற்காக அதனுடைய மதிப்பு எவ்வளவு அளவு என்பதை கணக்கிடுவதற்கு, அந்த பொருளுடைய மதிப்பு எவ்வளவுன்றது கணக்கிடுவதற்கு நாம் எதை இழந்தோம் என்பதை கணக்கிட்டதனுடைய மதிப்பை வைத்துத்தான் அந்த கிடைப்பினுடைய மதிப்பு நமக்கு தெரியும். அப்படி இந்த நேரில் பார்த்தவர்களுடைய மதிப்பு இருக்கிறது என்று நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்னுமல்ல, சுவாமியை பார்த்த மாத்திரத்திலேயே பாடல்கள் பல பேர், எவ்வளவு பெரிய தமிழ் புலமை கிடையாது, சுவாமியே இங்க வந்துதான் தமிழ் படிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. ரமண மகரிஷிட்ட சரி அப்படிங்கிற வார்த்தையை முதல்ல படிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சுவாமி பாரதியினுடைய பாடல்கள் அது இது. இப்போ எட்டயபுரத்துல இருந்து ஒரு பக்தர் போனா உடனே பாரதி பாடல்களை பத்தி பேசுவார். ஒரு சிவபக்தன் போனா சிவபுராணத்தை பத்தி கேட்பார். ஒரு முருக பக்தன் போனா அவரை வந்து சஷ்டி கந்த சஷ்டி கவசத்தை படிப்பான். இப்படி ஒவ்வொருத்தருக்கு ஏற்றாலும் தன்னுடைய முகத்தை அவங்களுக்கு ஏற்றாப்புல எடுத்து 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 அள்ளி கொடுக்கறதெல்லாம் அங்க கண்ணால நேர்லயே பார்த்துட்டே இருக்கும்.
அதாவது அவர் முதல்ல சொன்னாங்க, என்னதான் இருந்தாலும் ஒரு பொருள் கிடைச்சா இது எனக்கு மட்டும்தான் சொந்தம், வேற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி பழைய பக்தர்கள் இருந்தாங்க. அப்படி இல்லை. அதாவது தாயும் பிள்ளையும் இருந்தாலும் வாயும் வயரும் வேற. நாங்க சாப்பிட்டா தான் எங்களுக்கு வயிறு நிறையும், பிள்ளை சாப்பிட்டா தான் பிள்ளை வயிறு நிறையும். எல்லாத்தையும் சபக்குன்னு ஒண்ணு கொடுத்துக்கிட முடியாது. அந்த காலத்துல இப்போ சமீபத்துல இப்போ உள்ள உலகத்துல இந்த சாக்கி ஜான்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ஃபைட்டர் உண்டு. அவர் பட்ட கஷ்டங்களெல்லாம் அவங்களுடைய மாஸ்டர்ஸ் அந்த அளவு கஷ்டப்படுத்தி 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 அவருடைய அந்த ஒவ்வொரு லெவலையும் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது ரொம்ப ஈஸியா வந்து இது பண்ணிக்கிட முடியாது. அதனால தான் சொன்னேன், ஒரு மருத்துவரோ ஒரு வக்கீலோ ஒரு இன்ஜினியரோ கண்ணுக்கு தெரிகிற இதுலயே நாம 10 வருஷம் 5 வருஷம் அவங்களுக்கு கீழே பிராக்டிஸ் பண்ணினா தான் அவங்க பெரிய ஆளாக முடியும், அதிகமாக பொருள் ஈட்ட முடியும் இந்த உலகத்துல. அதே மாதிரி சுவாமியை பகவானை நேரில் கண்டவர்கள் மூலமாக கிடைக்கின்ற அறிவை வைத்து அவர்களுடைய அறிவையும் அதில் சேர்த்து அவர்களது திறமைக்கு தக்க அவங்க பக்தியை வளர்த்து கொள்ளலாம். இளையராஜா ஒரு பாட்டு படிப்பார் ரமண மாலையில, காரணமின்றி கண்ணீர் வரும் உந்தன் கருணை விழி கண்டால், காரணமின்றி கண்ணீர் வரும். அந்த காரணமின்றி கண்ணீர் வருவதை அவர் முன்னால் நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். என்ன காரணமோ தெரியாது, அவருடைய என்ன இருக்குன்னு தெரியாது, ஆனால் கண்ணீர் கொட்டும். பார்த்த மாத்திரத்தில் மட்டுமல்ல, திருப்பி நம் ஊருக்கு பயணம் செய்கின்ற போது கூட பேருந்தில், ரயிலில், மற்ற காரில் பயணம் செய்து கூட நம்மளை அறியாமலே கண்ணீர் கொட்டும். எந்த இடத்தில் பகவானுடைய நாமம் ஒரு முறை கேட்டால் கூட கண்களில் நீர் பனிக்கும். அந்த அளவு அவர் பக்தியை ஊட்டினார். என்னுடைய அனுபவத்தில், அடியேன் அனுபவத்தில் ஒரு சம்பவத்தை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் திடீரென்று என்னுடைய சகோதரி வீட்டு சென்னையிலிருந்து நான் திருவண்ணாமலைக்கு போய் சாமி பார்க்கறதுக்காக போறேன். அங்கு நாகர்கோயிலிருந்து 4-5 பக்தர்கள் சுவாமியை பார்க்கறதுக்கு வர்றாங்க. திருவண்ணாமலை அந்த பாலகிருஷ்ணன் போன்ற வக்கீல் பெரியவர் பாலகிருஷ்ணன் இவங்கெல்லாம் வர்றாங்க. வந்துட்டு சுவாமியை பார்த்துட்டு அவங்களுக்கு இன்டர்வியூ தனியாக கொடுத்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் சாமி ஒரு பழம் கொடுத்தாரு. அப்ப அதுல ஒரு நண்பர், நாங்கள் அச்சாளி என்று சொல்லுவோம், ஒரு சிவ பக்தன், நாகராஜன்கிற ஒரு பக்தன், அவர் ஒரு பிரம்மச்சாரி. அவர் பழம் வாங்கிட்டு, சுவாமி தந்த பழம், நான் அந்த பழத்தை பார்த்தேன். ஒரு சின்ன பொறாமை இருக்கும், ஒரு குருமார்களிடம் வாங்கிய பிரசாதத்தை நமக்கு கிடைக்கலையே, ஆரம்பத்துல அந்த எண்ணம் இருக்கும். நான் பார்க்கும்போது அவர் சொன்னாரு, நான் பழத்தை நான் தரமாட்டேன், இது சாமி கையால தந்தது அப்படின்னு சொல்லிட்டு பழத்தை சாப்பிட்டுட்டாரு. நான் கிட்ட நெருங்குவதுக்கு முன்னால் அவர் பழத்தை சாப்பிட்டுட்டார். இந்த வார்த்தைகள்லாம் சொல்லலை. நான் உடனே அந்த தொலியை தாங்க அப்படின்னு கேட்டேன். அந்த தொலியை, பழத்தொலியை தாங்கன்னு கேட்கறதுக்கு ஒரு மனம் இருக்க, அது பக்தி.
அருமை அருமை அருமை.
இந்த இடத்தில் பக்தி மிஞ்சி நிற்கிறது. அந்த தொலியை வாங்கி அப்படியே சாப்பிட்டேன். அது பழத்தொலி என்று கூட பார்க்கவில்லை அந்த காம்பவுண்டுக்குள்ள. அப்புறம் சுவாமி இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, மகான்களிடம் வாங்கி இருக்கின்ற கனியோ அது பிரசாதமோ அதை முழுமையாக நீங்கள் சாப்பிட வேண்டும். நான் இங்கு சொல்லிக் கொள்கின்றேன், அது சுயநலம் அல்ல. அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை பிரிக்க கூடாது. Don't divide it, don't share it. அப்போ அந்த கருணையும், இப்போ ஒரு குடும்ப தலைவன் சுவாமியை பார்க்க போறாங்க, ஒரு ஆப்பிள் கொடுக்காரு. நம்ம என்ன நினைப்போம்? ரெண்டு பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், மனைவிக்கும் கொடுக்கலாம், அப்புறம் நாலா வெட்டி நாலா கொடுக்கலாம். இது ஒரு விதம். இன்னும் ஒரு விதம் இருக்கிறது. சுவாமி சொன்னதை நான் இங்க அப்ளை பண்றேன். இந்த முழுமையான ஆப்பிள நம்மளே சாப்பிட்டுட்டு நீ வீட்டுல போய் குழந்தைகளை தொட்டு ஆசீர்வதிச்சாலே போதும், இந்த ஆப்பிள் நம்முள் இருந்து சூட்சுமமாக அவர்களை ஆசீர்வதிக்கும். இதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே இல்லை. இப்பெல்லாம் கான்கிரீட்டா சொன்னா தான் இப்போ இளைஞர்கள் நம்புறாங்க இந்த டிஜிட்டல் வேர்ல்ட்ல. இது எல்லாமே அப்டிராக்டான விஷயங்கள். முந்தின பக்தர்களா பிந்தின பக்தர்களான்னு இல்லை, அவர்கள் சுவாமியோட முந்தைய பக்தர்கள், சுவாமியை நேரில் கண்டவர்கள் அப்டிராக்டாட்டும் அனுபவிச்சிருக்காங்க, கான்கிரீட்டாவும் அனுபவிச்சிருக்காங்க. ரெண்டு விதத்திலும் பகவானுடைய பக்தியை அனுபவித்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு இடத்தில் நான் பக்தியை சொல்ல வேண்டும் என்றால், சுவாமி வந்து அந்த அடிக்கல் நாட்டு விழாவின் போது
ஒரு நிமிஷம் டைம், 1 minute 1 minute.
Kanchangadu ஆசிரமத்திலிருந்து சச்சிதானந்த சுவாமியினுடைய கையை பிடித்துக் கொண்டே இருப்பார் அந்த மேடை. அடியனுக்கு ஒரு அற்ப ஆசை, எதுக்கெல்லாமோ ஆசைப்படுவோம், உயர்ந்த விஷயங்களுக்கு ஆசைப்படணும் அப்படின்னு எங்களுடைய பேராசிரியர் சொல்வார். இப்படி ஒரு நாள் நம்மளை கையை பிடிக்க மாட்டாரா சாமி? நம்ம அது பக்கத்துல போக கூட முடியாது. சச்சிதானந்த சுவாமியை கையை பிடிப்பார். இதை மாதிரி நம்மளை பிடிச்சிட்டு இருக்க மாட்டார். இது பக்தியினுடைய ஒரு வெளிப்பாடு தான் இது. அப்புறம் பல நாட்கள் கழித்து ஓசூரில் ஒரு விழா நடந்தது. அதற்கு அடியாரி சொர்ணநாதன் ஐயா அவர்கள் என்னை பேசுவதற்காக அழைத்திருக்கும் போது என்னுடைய பக்கத்தில் ஒரு அழகான பெருமாள் ராஜு ஐயா அவர்கள், பெரிய டிராயிங் மாஸ்டர், எல்லா வித்தைகளும் தன்னகத்தை கற்றவர். சுவாமிக்கும் அவருக்கும் இடையேயான நெருக்கம் நம்மளால புரிய முடியாது, இந்த அறிவால ஐம்புலங்களால அறிய முடியாது. அவர் என் பக்கத்துல உட்கார்ந்துட்டு அவர் கையை காட்டிட்டு சுவாமி என்னை பார்த்து சொன்னாரு, இந்த பிச்சைக்காரனுக்கு ரேகையும் உங்க ரேகையும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு பக்கத்து சேர்ல இருந்து சொல்லிட்டு என்னுடைய கையை எப்படி சச்சிதானந்த சுவாமியை யோகி கையை அப்படியே பிடித்திருப்பாரோ அதே மாதிரி பிடிச்சிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் அடியேனின் கண்களில் நீர் பனித்தது. என்னன்னு சொல்றேன், என்னைக்கோ ஆசைப்பட்ட ஒரு சின்ன ஆசை அப்போதே நிறைவேறுகிறது. இந்த ஜென்மாவில் ஆசை நிறைவேறுகிறது என்று சொன்னால் இந்த ஜென்மா குறைகிறது என்று அர்த்தம். ஒரு காஃபி குடிக்கணும்னு சொல்லிட்டு 99 வயசு ஒரு பெரியவர் ஜீவனை விட்டார்னா அந்த காஃபி குடிக்கிறதுக்காக ஒரு ஜென்மா கொடுப்பார் குரு. அதுதான் குரு. அதாவது இம்மிடியட்டா நிகழும் சுவாமிகிட்ட. அந்த இன்ஸ்டன்ட் வேர்ல்டு, ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்றோமே அதே மாதிரி இன்ஸ்டன்டா நீ என்ன நினைக்கோ அதே மாதிரி. ஒருவேளை அந்த அமுத இதுல வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வடை வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கு, இன்னும் ஒரு வடை சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ற நேரத்துல, சார் வடை வேணுமா சார் அப்படின்னு கேட்கறான். நான் நினைத்ததற்கும் அந்த வடையை கொண்டு வைப்பவருக்கும் பெரிய சான்ஸே இல்லை. இது பக்தியினுடைய வெளிப்பாடு, பக்தியினுடைய ஆழம். ஒரு முறை இதெல்லாம் நம்புவீங்களா நம்பலையான்னு தெரியல, என்னுடைய வீட்டில் ஒரு பழைய வீடு, அதனுடைய கொஞ்சம் அதை ரினோவேட் பண்றதுக்காக சில பாத்ரூம் டாய்லெட்லாம் கட்டிட்டு இருந்தோம். மழை, அதிகமான மழை. அந்த நேரத்தில் எலக்ட்ரீஷியன் வந்திருக்கான். எலக்ட்ரீஷியன் வந்து ஏதோ ஒரு ஒயரை கீழே எடுத்து போட்டாங்க. இது எனக்கு தெரியாது. நான் சாப்பிட்டுட்டு அந்த தண்ணி அப்படியே கட்டிட்டு இருக்குது. அப்படியே தண்ணி அந்த ஈரப்பதத்தோடி உள்ள அந்த காலை வந்து அதில் வச்சுட்டேன். அடிச்சு தூக்கி என்ன அப்படியே போட்டு போட்டு நல்ல வேளை அந்த பக்கம் அம்மி உரல் இதெல்லாம் இருந்தது, கற்கள்லாம் அதுல படலை. கை ரெண்டு தடவை அடிச்சு திருப்பி எழுந்துச்சு, திருப்பி விழுந்தேன். இந்த பக்கம் ஒரு சின்ன ஃப்ராக்சர், இந்த பக்கம் ஒரு சின்ன ஃப்ராக்சர். அதே நாள் எங்கள் ஊரில் ஒரு மரணம். அது எந்த நேரத்தில் நடந்ததுலாம் தெரியாது. சுவாமியுடைய பக்தன் காப்பாற்றப்படுகிறான் என்பதை ஒரு வாரம் கழிச்சு நான் அதை உணர்ந்தேன். இப்படியெல்லாம் உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி கூட ஒரு குருவிற்கு உண்டு. எப்போதுன்னா பக்தி வைக்கும்போது. பக்திங்கிறது என்னவோ மாதிரி இல்லை, நாம் இறைவனிடம் நாம் குருவிடம் வைக்கக்கூடிய உண்மையான முழுமையான அன்புக்கு பெயர் பக்தி. இறைவன் நம் மீது வைக்கக்கூடிய உண்மையான அன்பின் பெயர் அருள். இந்த பக்தியும் அருளும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து கொண்டே இருக்கும். இது எப்போதும் பின்னி பிணைந்து கொண்டு இருக்கும் என்று இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாமம் ஒன்றே கதி. நாமத்தை நாளும் சொல்ல வேண்டும். இந்த பக்தியினுடைய வெளிப்பாடாக ஒரே ஒரு பாடலை பாடிவிட்டு உத்தரவு கேட்டுக்கொண்டு நான்
டைம் ஒரு நிமிஷம்,
நாவெல்லாம் ராமநாமமே, நாளெல்லாம் ராகம் பாடுதே. யோகிராம் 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 யோகிராம். விரல்களில் சிரிக்கிறது வெண்புகை தண்டு, ஆயிரம் அர்த்தம் அதிலே உண்டு. விரல்களில் சிரிக்கிறது வெண்புகை தண்டு, ஆயிரம் அர்த்தம் அதிலே உண்டு. யோகிராம் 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 யோகிராம். வெண்தாடி மேகத்துள்ளே வெண்ணிலவாய் உன்முகத்தை வெளியே காட்டிடுவாய், வெளிச்சம் தந்திடுவாய், வெளியே காட்டிடுவாய், வாழ்வில் வெளிச்சம் தந்திடுவாய். யோகிராம் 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 யோகிராம்.
நன்றி.
இதிலிருந்து முன்னாடி ஒருத்தர் போறாங்க, அவங்களுடைய நேரில் பார்த்த பக்தர்கள் சொல்லிக் கொடுத்துதான் இன்றைய புதிய பக்தர்கள் அதை இனம் கண்டு தங்களுடைய திறமையால் தங்கள் பக்தியை வளர்த்துக் கொள்கிறார் என்பதை பதிவு செய்து அவையோர் அனைவருக்கும் நன்றியை கூறி, இத்தனை நேரம் சோத்துக்குள்ள இருப்பான் சொக்கலிங்கம், சோத்துக்குள்ள யோகியும் இருக்கார். அதனாலதான் அவங்க போய் முதல்ல போய் சாப்பிட்டாங்க. ஃபாதர் அலோன் எக்ஸிஸ்ட், எல்லா இடத்துலையும் இந்த ஃபாதர் இருக்காரு, இறைவன் இருக்காருன்னு சொல்ல மாதிரி அங்கேயும் இறைவன் இருக்கான், இங்கேயும் இறைவன் இருக்கான். எல்லா இடத்துலையும் சேர் இல்லாத இடத்திலெல்லாம் யோகி இருப்பதாகவே என் கண்களுக்கு தெரிகிறது. நீங்கள் இல்லாத இடத்திலெல்லாம் யோகி ஒரு சால்வை சாத்திக் கொண்டு இருப்பதாகவே நான் கற்பனை பண்ணி கொண்டேன். நன்றி, வணக்கம். இத்தனை தூரம் இந்த பக்தியை இடையறாத சுரப்பு என்பாங்க, பெரனியல் ஃப்ளோ என்று சொல்வார்கள். இந்த பக்தியை இடையில எந்த பாண்டும் கட்டாகாம அந்த சங்கிலி தொடர் போல் இருப்பதற்கு இது போன்ற நாம கேந்திரங்கள், இது போன்ற பக்தி சமாஜங்கள் தமிழ்நாட்டில், இந்தியாவில், தேசம் முழுக்க வளர வேண்டும் என்று பகவானிடம் பிரார்த்தித்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். ஒரே ஒரு விஷயம், ராமநாமா வந்து ராமநாமாங்கிற ஹாலை வந்து north pole to south pole வரைக்கும் நீளமா நாம கட்டுவோம் அப்படின்னு சுவாமி சொன்னதனுடைய கனவு இந்த சேலம் மூலமாக, ஒசூர் மூலமாக, நாசரேத் மூலமாக, விளாத்திகுளம் மூலமாக நிறைவேறி கொண்டே இருக்கிறது. இதை தொடர்ந்து இந்த பாண்ட் இருக்காம அழியாம நம் நாமத்தை சொல்லி இந்த பாண்டை நெருக்கமாக்குவோம், இணக்கமாக்குவோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுகிறேன்.
யோகிராம்
நன்றி.
நன்றி, நன்றி.